இப்பொழுது வெண்ணி போர் படிக்கிறோம் வெண்ணி போர்ல கரிகால் சோழன் சேர மன்னனையும் பாண்டிய மன்னனையும் இப்படி வீழ்த்தினான் யானை மேல வந்து அவன் வாழை ஏந்தி பாஞ்சான் வேலை ஏந்தி பாஞ்சான்னு படிக்கிறோம் வெண்ணி போர்ல கரிகால் சோழ இப்படி சண்டை போட்டிருப்பானா கற்பனை கூட இருக்கலாம் சண்டை நடந்திருக்கும் ஒரு கூடுதல் கற்பனையா இருக்கலாம் அவன் யானை மேல இருந்தான் குதிரை மேல இருந்தான் கற்பனையோட இருக்கலாம் புறநாட்டு புறநாநூற்றில் தமிழ்நாட்டுடைய வீரம் பதிக்கப்படுகிறது போர்க்களத்துக்கு தன் மகனை வந்து ஒரு தாய் அனுப்பி வைக்கிறா அவன் புறமுதுகிட்டு செத்துட்டான் துடிச்சு அழுறா அப்புறம் திருப்பி பார்த்து மாறினதா அந்த அம்பு பாஞ்சுக்கிறோட பெருமிதத்தோடு திமுறோடு வருகிறாள் என்று படிக்கிறோம் அது கற்பனையா கூட இருக்கலாம் நமக்கு தெரியல காந்தலூர் சாலை போர்ல ராஜராஜ சோழன் திருவனந்தபுரம் வரைக்கும் போய் அடிச்சு விரட்டான் சேர மன்னன வென்றான் காந்தலூர் சாலைய அப்படின்னு படிக்கிறோம் இங்கிருந்து போய் கடாரம் என்றால் அரசேந்திர சோழன் படிக்கிறோம் புலித்தேவன் பதினாலு முறை ராபர்ட் கிளை வந்த பதினாலு முறையும் திருப்பி அடிச்சான் படிக்கிறோம் மருது பாண்டிகளை தீரன் சின்னமலையை அழகமத்து கோனை வெண்ணி காலடியை சுந்தரலிங்கத்தை படிக்கிறோம் இவெல்லாம் சண்டை போட்டு தெரியாது யாரோ எழுதி வைத்ததை பாட்டுடை தலைவனாக பாடியதை இந்த நாட்டுப்புற பாடலை படித்து எல்லாம் இருந்திருப்பாங்க புலி பேக் மருது பாண்டியடி மீச வச்சிருப்பாரு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனா உலகத்திலேயே எதிரியை எடுத்து இருபத்தி நாலு ஆண்டுகள் களத்துல சண்டை போட்டு வீரம்னா என்னடா என்று தமிழருக்கு காட்டிய ஒரே தலைவர்